ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாட்டி உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுதல். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா அரண்மனையில் விவேகன்னு ஒரு ஆள் ஒரு சாதாரண வேலையில் இருந்தார். அவர் அந்த வா வேலையால் கிடைக்கிற சம்பளம் அவருக்கு பத்தாதான். அப்போ என்ன செய்வாராம், காலையில் அரண்மனைக்கு வர்றதுக்கு முந்தி காலையிலே போயிட்டு அங்கேயே அந்த ஊரில் ஒரு ஹோட்டலில் மாவு அரைச்சி கொடுத்துட்டு வருவாங்க. தோசை இட்லிக்கு மாவு அரைக்கிறாங்க இல்லையா, அந்த இதை மாவை காலையிலே போய் அரைச்சி கொடுத்துட்டு அதில் கிடைக்கிற காசை கொண்டு போய் ஒய்ஃப்கிட்ட கொடுத்து, இந்த அம்மா இதை வச்சு நீ பிள்ளைகளுக்கு ஏதாவது வேணுங்கிறத வாங்கி கொடு, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் உழைச்சி கொண்டு வந்து தர்றேன், நீ அதை வச்சு சிக்கனமாக செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வந்துடுறான். அப்போ ராஜா என்ன செஞ்சிருக்காரு, மாறு வேஷத்தில் நகர்வலம் போவாங்க ராஜாக்கள். உடுப்பை மாற்றி ஆளோட கெட்டப்பு எல்லாம் மாற்றிட்டு வித்தியாசமாக தெரியாத மாதிரி ஊரில் உள்ள நிலவரத்தை பார்க்கறதுக்கு ராஜா போவாங்க. அப்படி போகைக்கில ராஜா மாவரைக்கிறத பார்த்துருக்காரு. அப்போ மா காலையில் அரண்மனைக்கு வந்தோன்னா அரண்மனையில் வந்து பார்த்துட்டு அந்த மாவை ஆட்டுற மாதிரி ஆட்டி கையை காமிச்சு என்னென்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த விவேகன் வந்து அதுக்கு வயிற்றை தொட்டு காட்டி, உங்கள் அரண்மனையில் கொடுக்குற சம்பளம் எனக்கு போதாது, அதுக்காண்டி ரெண்டு நேரம் நான் அந்த கடையில் போய் மாவாட்டுறேன்னு சொல்ல முதல்ல ஒரு ரெண்டு விரலை காமிச்சு காலையிலையும் சாயங்காலம் போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி ரெண்டு வேளை போய் வேலை பார்த்துட்டு வரேங்கிறதுக்கு விரலை ரெண்டு விரலை ரெண்டு தரம் காமிச்சிருக்காரு. அப்போ ராஜா புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா வயிற்றுக்கு பத்தாம தான் அந்த போய் வேலை செய்கிறான்னு. சரி சரின்ட்டு ஒன்றும் சொல்லலையாம். ராஜா பார்த்து சிரிச்சிட்டு அதை பாட்டுக்கு பிறகு சபை கலைஞ்சோன்னா போயிட்டார். இதை அங்கே சபையில் இருந்த மந்திரிமாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது, ராஜா போனோன்னே மந்திரிமாரெல்லாம் வந்து விவேகனை சுற்றி வந்து நின்றுக்கிட்டாங்களாம். நின்றுக்கிட்டு அவங்க கேட்டாங்களாம், என்னது என்ன நடந்துச்சு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ரகசியமாக பேசுனீங்க அப்படின்ட்டு கேட்டோடனே, ராஜா எனக்கு ஒரு சீக்ரெட்டான வேலை கொடுத்தாரு, ஊரை சுற்றி பார்த்து வந்து நீ எனக்கு தகவல் சொல்லுன்னு சொன்னார், அதுக்கு தான் இப்படி கையாட்டி ஊரை சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அப்போ நான் சொன்னேன், நான் எல்லாம் சரி பார்த்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் மனசுக்குள்ளே இருக்குது, அதை நான் நாளைக்கு உங்களுக்கு ரிப்போர்ட்டாக தாரேன் ரெண்டு நாளில் அப்படின்ட்டு சொன்னேன். அப்படின்னு சொன்னோன்னா, என்ன ரிப்போர்ட் தாரேன்னெல்லாம் சொல்லியிருக்கானே, நம்ம எல்லாம் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கோமே, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ தெரியலையே, நம்மளை பற்றி எதுவும் சொல்லிடுவானோன்னு எல்லாரும் பயந்துட்டாங்க மந்திரிமாரெல்லாம்.
பயந்துட்டு அடுத்த நாள் காலையில் இவனை கொண்டு போயிட்டு அரிசி, மாடு, ஆடு, காசு, தங்கம் அப்படி எல்லாரும் கொண்டு போய் கொடுத்துட்டாங்களாம். தங்களை பற்றி என்ன தகவல் எதுவும் தப்பான தகவல் ராஜாவுக்கு போயிடக்கூடாத, ஊரை சுற்றி பார்த்து ரிப்போர்ட் வச்சுருக்கேன், ரெண்டு நாளாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கானே, நம்மளை பற்றின ரகசியம் வெளியாகக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டான். வச்சு அதை வச்சு நல்லா ஜாலியாக வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு மறுநாள் காலையில் ஒரு நல்ல விலை கூடுன்னு அழகான குதிரையில் ஊர்வலம் போயிருக்கான். ராஜா மறுநாள் காலையில் வந்து பார்க்குறோம், என்னடா அது நேற்று மாவாட்டிக்கிட்டுன்னா இன்றைக்கி ஒரு குதிரையில் போகிறானே என்னன்ட்டு சரின்ட்டு அரண்மனைக்கு போயிட்டான். போனதுக்கு பிறகு அவனை வர சொல்லி கூப்பிட்டு என்னன்ட்டு ராஜா கேட்டால் இந்த நடந்த விஷயத்தை பூரா சொல்லியிருக்கான். நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க, அதுக்கு பிறகு எல்லாரும் பயந்து போய் என்ன வந்து பார்த்து என்ன ஏதுன்ட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், நானும் ராஜாவுக்கு கேட்ட தகவலை எல்லாம் ஊரை சுற்றி பார்த்து தகவல் சேகரித்து ரெண்டு நாளில் கொடுக்க போகிறேன்னு சொன்னேன். எல்லாரும் பயந்து போய் தங்களோட தப்பு வெளியே வந்துடக்கூடாதுன்னு எல்லாரும் தங்கம், காசு, அது இது, அரிசி, ஆடு, மாடுன்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் ஒரே நாளில் பணக்காரன் ஆகிட்டேன் ராஜான்ட்டு ராஜாக்கிட்ட சந்தோஷமாக சொன்னானா. ராஜாவும் சரி சரி சிரிச்சுக்கிட்டு, நீ இப்படிப்பட்ட அறிவாளி ஒரே நாள் அப்படி ஆகிட்ட, உன்ன மாதிரி ஒரு கெட்டிக்காரன் திறமசாலி அரண்மனைக்கு வேணும், அதனால நீ இனிமே அரச சபையில் உனக்கு உனக்கு ஒரு பெரிய வேலை தாரேன்னு சொல்லி மறுநாள் ராஜா அரண்மனையில் வர வச்சு ஒரு நல்ல உத்தியோகத்தை கொடுத்து அவரோட வச்சுக்கிட்டாரு. சரியா குட்டீஸ்? இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நமக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம நம்ம சந்தர்ப்பத்தை கிடைக்கிறத வச்சு பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற பார்க்கணும். ஓகே குட்டீஸ், அடுத்த வாரம் இன்னொரு கதையோடு உங்களை பார்க்குறேன். பாய்.